கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே,
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே,
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே,
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே.
தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே,
தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு,
கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு,
கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
முதலில் வீரச்சாவை தழுவிக்கொண்ட அனைத்து மாவீரர்களையும் வணங்கி நேரடியாகவே நிகழ்ச்சிக்கு செல்வோம். தொடர்வது இன்றைய மாவீரர் தின சிறப்பு இசையும் கதையுமாக இன்னமும் துயிலுதியேல் இது நன்றோ. பிரதியாக்கம் ஜெர்மனியிலிருந்து திருமதி பாரதி.
இறைவா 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 கருணை இல்லையா? எம் இன மக்களுக்கு இன்னும் விடுதலை இல்லையா? இறைவா இறைவா கருணை இல்லையா?
எம் இன மக்களுக்கு இன்னும் விடுதலை இல்லையா? அன்று ஆதி தமிழனை ஆட்கொண்டாயே, இன்று ஈழத் தமிழரை ஏன் மறந்தாயோ? அன்று ஆதி தமிழனை ஆட்கொண்டாயே, இன்று ஈழத் தமிழரை ஏன் மறந்தாயோ? இறைவா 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 கருணை இல்லையா? எம் இன மக்களுக்கு இன்னும் விடுதலை இல்லையா? இறைவா இறைவா இறைவா.
கண்ணில் மழையோடு கார்த்திகை பூக்களோடு காவல் தெய்வங்களே, உமை காண வந்துள்ளோம். வீர சுதந்திரம் வேண்டி நின்று வேளம் அவர் தடம் நடந்து இதயமெங்கும் தமிழீழத் தாயகம் என்னும் தாரக மந்திரம் சுமந்து மண்ணில் விண்ணில் கடலில் கனலில் காற்றில் எங்கும் உங்கள் பேரை பதித்து எண்ணில் அடங்கா காவியம் படைத்தீர். எதிரியை அழித்திட எரிதணலானீர். ஈழம் காக்க ஈகையான வீர வேங்கைகளே, ஈர விழிநீர் துளிகளாலே துயிலுமில்லம் தூய்மையாக்குகிறோம். ஆழப் பதிந்த உங்கள் கனவுகளை நாங்கள் சுமக்கிறோம். ஆளும் தமிழ் ஒரு காலம் வருமென திடமாய் சொல்கிறோம். ஆழப் பதிந்த உங்கள் கனவுகளை நாங்கள் சுமக்கிறோம். ஆளும் தமிழ் ஒரு காலம் வருமென திடமாய் சொல்கிறோம்.
சிவனாண்ட பூமி சிவபூமியிலே ஒரு அந்நியன் ஆள்வதை நீ பொறுப்பாயோ? சிவனாண்ட பூமி சிவபூமியிலே ஒரு அந்நியன் ஆள்வதை நீ பொறுப்பாயோ? கல்லான நந்தியை புல் உண்ண வைத்தாயே, கல்லான நந்தியை புல் உண்ண வைத்தாயே, இந்த கல்லறையில் எங்கள் கனவுகள் உறங்குவதோ? இறைவா இறைவா இறைவா.
கார்த்திகை மாதம் மழைக்காலம் என்பார்கள். இதை ஈழத் தமிழர்க்கென்றே இறைவன் எழுதி வைத்தானோ? உணர்வுள்ள தமிழர்களெல்லாம் கண்ணில் மழையோட மனங்களில் கனலெறிய எங்கள் மாவீர செல்வங்களின் நினைவுகளை சுமந்தபடி துயிலும் இல்லங்களின் தரிசனத்துக்காய் காத்திருப்போடு. என் அக்கா அண்ணாவின் துயிலும் இடத்தை தூய்மையாக்க அம்மாவின் கண்ணீர் மழை போதும். செங்காந்தல் மலர் குவித்து மண்ணில் புரண்டழுது தன் மனத்துயரை கரைப்பதற்காய் காத்திருப்பா. அம்மாவை நினைத்தவுடன் இதயம் கனத்தது. அம்மம்மா கங்கை என்று ஏன் பெயர் வைத்தாவோ? அம்மாவின் கண்களில் எப்போதும் கங்கைதான். கனவுகளுடன் ஆண்கள் இருவர் பெண்கள் இருவர் என எங்கள் நால்வரை பெற்று எவ்வளவு கற்பனைகளுடன் வளர்த்திருப்பா. அப்பா நாவரசன் ஆசிரியராக இருந்தார். தமிழ் மீது கொள்ளை பிரியம் கொண்டவர். கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் என்று அவரது உலகமே அலாதியானது. அதனால் தான் அவரது பிள்ளைகளான எங்களுக்கும் தமிழ் மீதும் தமிழீழம் மீதும் தணியாத தாகம் பிறந்ததோ. அண்ணா அகரன் படிப்பை முடித்து பல்கலைக்கழக அனுமதிக்காய் காத்திருந்தான். அக்கா அருந்ததி பன்னிரண்டாம் ஆண்டு பரீட்சைக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தாள். புத்தகமும் கையுமாக படிப்பிலேயே கவனமாக இருந்தவளுக்கு ஏன் அந்த மனமாற்றம் வந்தது? அவளது இலட்சியமே மருத்துவராகி எங்கள் ஊரிலேயே மருத்துவமனை கட்டி இல்லாதோர்க்கு இலவச வைத்தியம் பார்ப்பதுதான். அப்பாவிடம் தன் நினைவுகளை சொல்லும் போது அவர் முகத்தில் பொங்கும் பெருமையை பார்க்க எனக்குள்ளும் மகிழ்ச்சி பெருகும். பேரினவாதம், தரப்படுத்தல் என்னும் பெயரில் தமிழர்களின் கல்வியில் கை வைத்து சிங்கள குடியேற்றம் என்ற பெயரில் தமிழ் நிலங்களை அபகரித்து தமிழர்களை அடக்கி அடிமைகளாக்கி ஆள நினைத்து அராஜகம் தொடங்கிய போது வல்வெட்டி துறையிலிருந்து புயலொன்று புலியென எழுந்தது. திருமதி வேலுப்பிள்ளை பார்வதி அம்மா பெற்ற வேளம் மேதகு பிரபாகரன் நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நடை, சீர்கொண்ட கொள்கைகளோடு பார்கண்டு வியந்திருக்க போரென்று ஆரம்பித்த காலமது.
ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன்.
கண்ணன தமிழரை காக்கும் காப்பரனே, கன்னி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே. கண்ணன தமிழரை காக்கும் காப்பரனே, கன்னி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே. கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை நாளில் குடையான அழகே. கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை நாளில் குடையான அழகே. ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிக்கொண்ட தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன்.
அப்பா தமிழீழ விடுதலை புலி அண்ணாமாருக்கு நிறைய எழுதி கொடுப்பது, பல உதவிகள் செய்வது என்று பெரும் ஆதரவு கொடுக்க அண்ணா அகரன் நண்பர்களுடன் சேர்ந்து புலி அண்ணாமாரின் வீர கதைகளை சொல்லி சொல்லி அக்காவும் அண்ணாவும் அமைப்பில் சேர முடிவெடுத்தனரோ. அப்போது நானும் தம்பி அமரனும் சின்ன பிள்ளைகள், நடப்பது எதுவும் புரியாத வயசு. எமக்கு தம்பியின் தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம் என்னும் தாரக மந்திரத்திலும் அவர் போராட்டத்தின் நேர்மையான வழியிலும் ஆணும் பெண்ணுமாய் ஆயிரம் ஆயிரம் இளையோர் கூட்டம் தம்பியின் படையில் தாமாய் இணைந்தனர்.
ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆச்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆச்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. எங்கள் அக்கா கண்ணையரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் அக்கா கண்ணையரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் மண்ணை ஆள நினைச்சா வேங்கை நாங்கள் விடலாமா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆச்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. வீட்டுக்கொரு வீரன் போனால் விடுதலையின் நாளை வரும். வீதியிலே சுத்தி திரிஞ்சா அடிமையாக சாக வரும். வீட்டுக்கொரு வீரன் போனால் விடுதலையும் நாளை வரும். வீதியிலே சுத்தி திரிஞ்சா அடிமையாக சாக வரும். ஆட்டம் போடும் ராணுவங்கள் அலறி ஓடணும். ஆட்டம் போடும் ராணுவங்கள் அலறி ஓடணும். நாம் அடிமை இல்லை என்று புதிய பரணி பாடணும். ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி அப்பன் ஆச்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி.
போராட்டம் வெடித்தது. களத்தில், கடலில், விண்ணில், நெருப்பில், காற்றில் கூட புலிவீரர் தீரம். அகிலமே பார்த்து வியந்திட கரிகாலன் வீரம் கடாரம் தாண்டி காவியம் வரைந்தது. போரினால் தமிழர்களின் இயல்பு வாழ்க்கை மாறிட எல்லாம் மாறியது. பாடசாலை போய் வருவதாக சொல்லி, பாரதி, அம்மா அப்பாவை நீதான் கவனமாக பார்க்க வேணும் என்று என் கன்னத்தில் முத்தமிட்ட அக்காவை விவரம் தெரியாதவளாய் விழித்து பார்த்து, ஏன் நீ எங்காவது போகிறாயா என்றேன். அவள் அழுதது அப்போது புரியவில்லை. அடுத்த இரண்டு நாட்களாக அக்காவை காணாது அம்மா ஒப்பாரி வைத்துக் கொண்டிருந்தா. உறவுகள் வீடு, அவளது நண்பிகள் வீடு என்று ஊரெல்லாம் தேடிய பிறகு அப்பா அவள் அமைப்பில் இணைந்தது தெரிந்தவுடன் உடைந்து விட்டார். அன்று பாரசவாத நோய் வந்து படுக்கையில் விழுந்தவர் பிறகு எழும்பவே இல்லை. அம்மா நேரடியாக போய் அக்காவிடம் அழுது புலம்பி கெஞ்சி கதறியும் பலனில்லை. அம்மா இங்கு வந்து பார்க்கும் போதுதான் தெரியுது போராளிகளின் புனிதமான சேவைகள். கடலை கடந்து தீயாய் எரிந்து தங்கள் இரத்தத்தினால் ஈழ விடுதலை வரைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புனித பணியில் நானும் ஒரு துளியாய் உதவுவதில் நிறைந்த மகிழ்ச்சி கிடைக்கிறது. அம்மா, போரில் காயமடைந்த வீரர்களுக்கு மருந்திட்டு பணிவிடை செய்து ஒருபுறம் ஆயுத பயிற்சி என்று என் பணி நிறைவாயிருக்கு. என்னை விட்டு விடுங்கள் அம்மா. ஈழம் கிடைத்தால் மீள வருவேன்.
எங்கள் வேங்கை தலைவன் தானே எங்களுக்கு வழிகாட்டி. எதிரிகளின் பாசறையாவும் எரித்திடுவோம் தீமூட்டி. எங்கள் வேங்கை தலைவன் தானே எங்களுக்கு வழிகாட்டி. எதிரிகளின் பாசறையாவும் எரித்திடுவோம் தீமூட்டி. பொங்கியெழு புயலாக போர்க்களத்தில் விளையாடு. பொங்கியெழு புயலாக போர்க்களத்தில் விளையாடு. புனையட்டும் தமிழீழம் புதிய வீர வரலாறு. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி அப்பன் ஆச்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. என்னினமே என் சனமே இன்னும் என்ன மயக்கமா? எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா? என்னினமே என் சனமே இன்னும் என்ன மயக்கமா? எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா? பண்டார வன்னியரின் வாரிசல்லவா? பண்டார வன்னியரின் வாரிசல்லவா? பகையை பந்தாடி வென்றிடவே ஆசையில்லையா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி அப்பன் ஆச்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. எங்கள் அக்கா கண்ணையரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் அக்கா கண்ணையரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் மண்ணை ஆள நினைச்சா வேங்கை நாங்கள் விடலாமா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி அப்பன் ஆச்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி.
அவள் வார்த்தைகளின் உறுதியில் வாய்மூடி ஊமையாகி வலியோடு திரும்பிய அம்மாவுக்கு சில நாளில் ஆனையிறவு சமரில் இரண்டாம் லெப்டினன்ட் கலைப்பிரியா வீரமரணம் என்று அக்காவின் பிரிவு செய்தி அதிர்ச்சியாய் வந்தது. மிகவும் கவலை, அவளது வித்துடலை கூட பார்க்க முடியாத துயரம். சிங்கள இராணுவம் வெறித்தனமாக தமிழர்களை வேட்டையாட, தம்பி படையணி மறுபுறம் பேரினவாதத்துக்கு பெரும் சவாலாக களமாடி நிற்க, கந்தகத்துள் ஈழம் கருகிக் கொண்டிருக்க, ஊரூராய் அலைந்து பரதேசி தமிழர் வாழ்வு குலைய நானும் பெரியவளாகி வேலை நிமித்தம் கொழும்பு வந்துவிட்டேன்.
திரும்ப அம்மாவின் கண்ணீரில் நனைந்த கடித வரிகள், உன் அண்ணா அகரனும் இயக்கத்துக்கு போய்விட்டான். ஐயோ கடவுளே, தமிழர்களுக்கு ஒரு விடிவை தரமாட்டாயா?
மனிதநேயம் காப்பது தமிழினமே, நற்றமிழுக்குள் உயிராயிருப்பதும் நீதானே. மனிதநேயம் காப்பது தமிழினமே, நற்றமிழுக்குள் உயிராயிருப்பதும் நீதானே. அறங்காக்க ஓர் குரலாய் ஒலித்தோமே, அறங்காக்க ஓர் குரலாய் ஒலித்தோமே. அத்தருணம் நீ எம்மை ஏன் மறந்தாயோ? இறைவா, இறைவா, இறைவா.
என்னாலும் அழ மட்டும்தான் முடிந்தது. போராட்டம் தீவிரமாகி தமிழர்களின் உதவிக்கென்று வந்த இந்திய இராணுவம் பேய்களுக்கு துணையான பிசாசுகளாய் ஈழ மண்ணையும் மக்களையும் மின்னலிடை தள்ளிவிட இன்னும் இன்னும் இளையவர்கள் புலிப்படையில் களமாட அண்ணா அகரனின் வித்துடல் கூட தரிசிக்க முடியாத பாவிகளாய் இருள் சூழ்ந்த ஈழமண் விடியும் என்ற நம்பிக்கையுடன் வீர மறவர் படையின் சத்திய வேள்வியில் மலரப்போகும் தமிழீழத்துக்காய் காத்திருந்த வேளையில் மகிந்த பேயின் சதிவலைகளில் வீழ்ந்து வல்லரசு நாடுகள் வன்மத்துக்காய் துணை போக இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு புனித போர் மனித பேய்களால் மண்ணோடு மண்ணாகி எரிந்து சாம்பர் மேடாகி புலி வீரர் சிந்திய குருதி தீப்பந்தாக எங்கள் மனங்களில். மா வீரர்களே, மரணம் என்பது உங்களுக்கில்லை, தமிழர் மனங்களில் என்றும் தீபங்களாய் தெய்வங்களாய். புலி வீரர் சிந்திய குருதி தீப்பந்தாக எங்கள் மனங்களில். மா வீரர்களே, மரணம் என்பது உங்களுக்கில்லை, தமிழர் மனங்களில் என்றும் தீபங்களாய் தெய்வங்களாய்.
பாட்டன் பூட்டன் போற்றிய பெருமானே, பித்தனை எங்கள் பிறை சூடிய பெருமானே. பாட்டன் பூட்டன் போற்றிய பெருமானே, பித்தனை எங்கள் பிறை சூடிய பெருமானே. ஆதித்தமிழன் அழைக்கையிலே வந்தாயே, ஆதித்தமிழன் அழைக்கையிலே வந்தாயே. இன்று ஈழத்தமிழன் துடிக்கையிலே ஏன் மறந்தாயோ? இறைவா, இறைவா, இறைவா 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 சதாசிவா, எங்களை காத்திடு சம்போ மகாதேவா. இறைவா இறைவா சதாசிவா, எங்களை காத்திடு சம்போ மகாதேவா. இறைவா இறைவா கருணை இல்லையா? எம் இன மக்களுக்கு இன்னும் விடுதலை இல்லையா? இறைவா இறைவா கருணை இல்லையா?
இதுவரை இன்னமும் துயிலுதியேல் இது நன்றோ சிறப்பு இசையும் கதையும் ஒலிபரப்பாக கேட்டீர்கள். பிரதியாக்கம் ஜெர்மனிலிருந்து திருமதி பாரதி அவர்களுக்கு நன்றிகளுடன் இதுவரை நேரமும் இணைந்திருந்த அனைவர்களுக்கு நன்றிகளை கூறி இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியிலே இரண்டாவது பாடலாக ஒலிபரப்பப்பட்ட பாடல் டென்மார்க் நாட்டிலே வசிக்கின்ற முகுந்தன் சந்திரசேகரம் அவர்களுடைய கவி வரிகளிலே தமிழ்நாட்டிலே இசையமைக்கப்பட்டு பாடப்பட்ட பாடல். புதிதாக இந்த மாவீர தினத்துக்காக வெளியிடப்பட்ட பாடல் இது. இந்த பாடலை நான் கேட்டபோது மனம் விரும்பி தாராளமாக ஒலிபரப்பும்படி கூறி எனக்கு தந்தமைக்கு திரு முகுந்தன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே.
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 தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு, கார்த்திகை இருபத்தேழு,
கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு,
கார்த்திகை இருபத்தி ஏழு, கார்த்திகை இருபத்தி ஏழு.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.